யூகேட பல நகரங்கள் கலவர பூமியாக மாறி இருக்கு. கடந்த 3 நாட்களாக பல நகரங்கள் பற்றி எரிஞ்சு கொண்டிருக்கு. இனவாத தீ பற்றி எரிஞ்சு கொண்டிருக்குன்னு சொல்லியே சொல்லலாம். கலவரம்ன்றதை விட இனவாத வெறியாட்டம் நடந்து கொண்டிருக்கு. சில நகரங்களை சேர்ந்த மக்களுக்கு யூகே போலீஸ் நேரடியான பகிரங்கமான எச்சரிக்கையை விடுத்திருக்கு. உங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேறாதீங்க, அப்படியே அவசரமாக ஏதாவது தேவைகளுக்காக வெளியேறதா இருந்தாலும் கூட தனியே எங்கேயுமே போக வேணாம் என்ற எச்சரிக்கையை யூகே போலீஸ் பகிரங்கமாகவே சில நகரங்களை சேர்ந்த மக்களுக்கு வெளியிட்டிருக்கு. இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் அகதிகள், புகலிட கோரிக்கையாளர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிற ஒரு ஹோட்டல் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கு. போலீஸ் பாதுகாப்பை மீறி பலர் அந்த ஹோட்டலுக்குள்ள நுழைஞ்சிருக்கிறதா செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கு. நிலைமை கைமீறி போய் கொண்டிருக்கு. கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழல் உருவாகி இருக்கிறதா செய்திகள் வெளியாகி இருக்கு. இந்த மாதிரி பல நகரங்கள் யூகேல பற்றி எரிகிறதுக்கான காரணம் என்ன, இப்போ என்ன நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் விளக்கமா இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். யூகேல இருந்து இந்த காணொலியை பார்க்குறவங்களுக்கு இது எங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னு சொல்லி பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்கு என்ன நடந்து கொண்டிருக்கு, எங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னு சொல்லி சில நேரங்களில் தெரிஞ்சிருக்காது. அப்படியானவங்களுக்கு இது எங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னு சொல்லி சுருக்கமாக முதல்ல நான் அதை சொல்றேன். லிவர்பூல் நகரத்தை நீங்கள் பெரும்பாலும் கேள்விப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. யூகேல இருக்கிற ஒரு மிகப்பெரிய நகரங்கள்ல ஒரு நகரம். இந்த லிவர்பூல் நகரத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 30-32 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற சவுத் போர்ட் என்ற பிரதேசத்தில் வந்து போன திங்கட்கிழமை ஒரு கத்தி குத்து சம்பவம் நடக்குது. டான்ஸ் யோகா கிளாஸ் நடத்தப்படுற சிறுவர்களுக்கான கிளாஸ் நடத்தப்படுற இடத்துல தான் இந்த கத்தி குத்து சம்பவம் பதிவாகி இருந்தது. 3 அப்பாவி குழந்தைகள் சிறுமிகளுடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருந்தது. 2 பேர் உடனடியாக உயிரிழக்கிறாங்க. 2 சிறுமிகளோட உயிர்கள் உடனடியாக காவு கொள்ளப்படுது. மூன்றாவது சிறுமி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதை தவிர இந்த கத்தி குத்துல 10 பேர் காயமடைஞ்சாங்க. உயிருக்கு சிலர் போராடி கொண்டிருக்கிறதா சொல்லப்படுது. அதுலேயும் 8 பேர் சிறுவர்கள், இன்னும் 2 பேர் மூத்தவர்கள். இந்த கத்தி குத்தை தடுக்கிறதுக்கு முயற்சி எடுத்த சந்தர்ப்பத்தில் தான் அவங்க மேலேயும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இந்த கத்தி குத்து நடத்தின சந்தேக நபர் சம்பந்தமான தகவல்கள் ஆரம்பத்தில் பெரிய அளவில் தெரிய வரல. பொதுவாகவே வந்து யூகேயை பொறுத்த வரைக்கும் சட்ட நடைமுறைகளை பொறுத்த வரைக்கும் 18 வயதுக்கு குறைஞ்ச சந்தேக நபர் என்ற பட்சத்தில் வந்து பெயர் விவரங்கள் அடையாளங்கள் ஊடகங்களுக்கு சொல்லப்படுறது கிடையாது. இந்த கத்தி குத்தை நடத்தினதும் 17 வயதான ஒரு சிறுவன் என்ற தகவல் மட்டும் ஆரம்பத்தில் சொல்லப்பட்டிருந்தது. இதுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய பிரசாரம் சோசியல் மீடியால முன்னெடுக்கப்படுது. இந்த கத்தி குத்து நடத்தின சந்தேக நபரை, அந்த குற்றவாளியை பாதுகாக்கிறதுக்கு போலீஸ் தீவிரமான முயற்சிகளை முன்னெடுத்து வருது. விசாரணைகள் உரிய முறையில் முன்னெடுக்கப்படவே இல்லைன்ற குற்றச்சாட்டு வந்து முதல்லையே பலராலையும் திட்டமிட்டு பரப்பப்பட்டிருந்தது. என்னன்னு சொன்னா, இந்த கத்தி குத்து நடத்தின நபருடைய பெயர் பிழையான பொய்யான ஒரு பேர் வந்து சோசியல் மீடியால அதிகமாக பகிரப்பட்டிருந்தது. ஒரு முஸ்லீம் நபருடைய பெயர் குறிப்பிடப்பட்டு சோசியல் மீடியால அதிகமான பார்வையாளர்களையும் ஃபாலோவர்ஸையும் கொண்ட இன்ஃப்ளூயன்சஸால வந்து அந்த பொய்யான பெயர் வந்து முதல்ல பரப்பப்படுது. அரசியல்வாதிகளும் இந்த மாதிரியான பிரசாரத்தை முன்னெடுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருந்தாங்க. இதுக்கு பிறகு முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு இனவாத தீயா இது பரவ ஆரம்பிச்சிருந்தது. அதுக்கு பிறகு அந்த சவுத் போர்ட்ன்ற நகரத்தில் ஒரு பள்ளிவாசல் தாக்கப்படுது, சொத்துக்கள் சூறையாடப்படுது, வாகனங்கள் தீக்கிரையாக்கப்படுது, போலீஸுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் எதிராக சில வன்முறை சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. இந்த மாதிரியான வன்முறை மற்ற நகரங்களுக்கும் பரவலாம் என்ற அச்சம் காரணமாக சந்தேக நபரை அடையாளப்படுத்துறதுக்கு நீதிமன்றம் தீர்மானிக்குது. வழக்கத்துக்கு மாறா அந்த சந்தேக நபரோட அடையாளம் பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தப்படுது. 17 வயதான ஒரு நபர் தான் இந்த கத்திக்குத்தை நடத்தினார் என்ற விஷயம் தெரிய வருது. ஆரம்பத்தில் சோசியல் மீடியாவில் சொல்லப்பட்ட மாதிரி அவர் முஸ்லீம் இனத்தை சேர்ந்தவர் கிடையாது, அவர் வேறொரு மதத்தை சேர்ந்தவர். அதை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். வேறொரு மதத்தை சேர்ந்தவர் தான் என்ற விஷயம் வந்து சொல்லப்படுது. அதுக்கு பிறகு அவருடைய குடும்ப பின்னணி சம்பந்தமான சில தகவல்களும் சொல்லப்பட்டிருந்தது. குறிப்பாக அவருடைய பேரும் அறிவிக்கப்படுது. அக்சல் ருடகுபானா என்றதுதான் அந்த 17 வயதான சிறுவன். இந்த மாதிரியான வன்முறைகளை கட்டுப்படுத்துறதுக்காக வழக்கத்துக்கு மாறா சட்ட ஏற்பாடுகளுக்கு உட்பட்டு சந்தேக நபரோட பேரை நான் அறிவிக்கிறேன் என்ற விஷயத்தை நீதிபதி சொன்னதா செய்திகள் வெளியாகி இருந்தது. அந்த சந்தேக நபரை பொறுத்த வரைக்கும் குடும்ப பின்னணி சம்பந்தமான சில தகவல்களும் ஊடகங்களில் வெளியாகி இருந்தது. குறிப்பா ருவாண்டாவை சேர்ந்த பெற்றோருக்கு யூகேல கார்டிஃப்ல பிறந்த நபர் தான் சவுத் போர்ட்ல வாழ்ந்து வரக்கூடிய ஒரு சிறுவன் தான் என்ற தகவல் ஊடகங்களில் வெளியாகி இருந்தது. ஆரம்பத்தில் முஸ்லிம் நபருடைய பெயர் பகிரப்பட்டு முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு பிரசாரமாக முன்னெடுக்கப்பட்டது. இந்த தகவல் வெளியானதுக்கு பிறகு குடியேற்றவாசிகளுக்கு எதிரான, அகதிகளுக்கு, புகலிட கோரிக்கையாளர்களுக்கு, இல்லாட்டி வேற நாடுகள்ல இருந்து சட்ட ரீதியில யூகேல குடியேறி இருக்கிறவர்களுக்கு எதிரான ஒரு பிரசாரமா, எதிரான ஒரு இனவாத தீயா இது பரவ ஆரம்பிச்சிருந்தது. சவுத் போர்ட்ல ஆரம்பிச்ச போராட்டம்ன்றது மற்ற மற்ற நகரங்களுக்கும் படிப்படியா பரவுறதுக்கு ஆரம்பிக்குது. மிக முக்கியமான கோஷங்கள் எழுப்பப்பட்டிருந்தது. இங்கிலாந்து வந்து பாதுகாக்கப்படணும், எங்களுடைய நாடு எங்களுக்கு திருப்பி முதல்ல எப்படி இருந்ததோ அதே மாதிரி திருப்பி ஒப்படைக்கப்படணும், குடியேற்றவாசிகளுக்கு அனுமதி கொடுக்கப்படக்கூடாது, படகுகள் தடுத்து நிறுத்தப்படணும், இந்த மாதிரியான மிக முக்கியமான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு பல இடங்கள்லையும் போராட்டங்கள் வெடிக்குது. வன்முறையா அது மாற்றம் அடைஞ்சிருந்தது. யூகே பொறுத்த வரைக்கும் இனவாதம் இல்லாட்டி ரேசிசம்ன்றது காலத்துக்கு காலம் பேசப்படுறது வழமையான ஒரு விஷயம். எல்லா இடங்கள்லையும் ரேசிசம் இருக்குன்னு சொல்லியே சொல்ல முடியும். இது யூகேல மட்டும் கிடையாது, எல்லா நாடுகள்லையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நாங்கள் ஏதாவது ஒரு தேவைக்கு போகிற இடமா இருக்கலாம், சாப்பிட போகிற இடமா இருக்கலாம், வேலை செய்கிற இடமா இருக்கலாம். சில இடங்களில் வந்து இந்த மாதிரியான நபர்களை வந்து நாங்கள் சந்திக்க வேண்டிய சூழல் கட்டாயம் உருவாகும். அது இனவாதம், ரேசிசம் என்று சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு, அடையாளப்படுத்துறதுக்கு கூட எங்களுக்கு சில நேரங்களில் சில காலம் தேவைப்படலாம். எனக்கும் அந்த மாதிரியான சில அனுபவங்கள் இருக்கு. ஆனால் இது யூகேல மட்டும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது, மற்ற நாடுகளில் இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான். சிலர் இதை வந்து தேசப்பற்று என்று சொல்லி அடையாளப்படுத்த முடியும். இன்னும் ஒரு வகையில் பார்க்குற நேரத்தில் அது இனவாதமாக பார்க்கப்படும்.
வேறு நாடுகளை சேர்ந்தவர்கள் யூகேக்கு வந்து சட்டவிரோதமாக குடியேறி இல்லாட்டி சட்ட ரீதியில் குடியேறி எங்களோட வாய்ப்புகளை எல்லாம் எடுத்துக்கொள்கிறாங்க, யூகே தன்னுடைய அடையாளத்தை வந்து இழந்து கொண்டிருக்கின்ற மாதிரியான கோபம் காரணமாக இந்த ரேசிசம் வெளிப்படுத்தப்படுது என்ற மாதிரியான கருத்துக்கள் கூட இருக்கு. கடைசியாக நடந்த பொது தேர்தலையும் இந்த இனவாதம் என்ற விஷயம் தாக்கம் செலுத்தி இருந்தது. என்னதான் ஒரு அரசாங்கத்தினுடைய கொள்கைகள் சரியாக நடைமுறைப்படுத்தப்படலை, பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் இருக்கு, இதுதான் ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு காரணம் என்று சொல்லி சொன்னாலும் கூட வெள்ளைக்காரர்கள் வந்து தங்களுடைய வாய்ப்புகளை இழக்கிறாங்கன்ற மாதிரியான பிரசாரம் கூட தேர்தலில் மிக முக்கியமான தாக்கம் செலுத்தி இருந்தது. இப்போ ஏற்கனவே பற்றி எரிஞ்சு கொண்டிருந்த அந்த இனவாத தீக்கு இன்னும் எண்ணெய் ஊற்றுற மாதிரி தான் இந்த சம்பவமும் பதிவாகி இருந்தது. இந்த மாதிரியான இனவாதம் காரணமாக கடந்த 3-4 நாட்களாக யூகேனுடைய பல நகரங்கள் தீப்பற்றி எரிஞ்சு கொண்டிருக்கு. சில தரப்புகள் வந்து போலீஸோட மோதலில் ஈடுபடுற சம்பவங்கள் பதிவாகி வருது. இன்னும் சில இடங்களில் வந்து இந்த புகலிட கோரிக்கையாளர்களுக்கு எதிரான போராட்டங்கள் நடத்தப்படுது. அதே நேரம் அவங்களுக்கு சார்பான போராட்டங்களும் அதே இடத்துல நடத்தப்படுது. இந்த ரெண்டு தரப்புகளும் ஒரே இடத்துல சந்திக்கிற சந்தர்ப்பத்தில் அது கலவரமா பல இடங்கள்ல வந்து மாற்றம் அடைஞ்சிருக்கு. நூற்றுக்கணக்கானவர்கள் பல நகரங்கள்லையும் கைது செய்யப்பட்டிருக்கிறதா செய்திகள் வெளியாகி இருக்கு. குறிப்பா யூகேனுடைய மூன்றாவது மிகப்பெரிய நகரமான லிவர்பூல்லையும் பல இடங்கள்ல வந்து போராட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கு. ஆரம்பத்தில் சவுத் போர்ட்ல ஆரம்பிச்சது, அதுக்கு பிறகு வந்து இப்போ Liverpool, Manchester, Bristol, Hull, Blackpool, Nottingham, லீட்ஸ்ன்னு சொல்லி பல நகரங்கள்லையும் போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருது. குறிப்பாக இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் சவுத் யோர்க்ஷியா பிரதேசத்தில் இருக்கிற ரொதராம் பகுதியில் வந்து ஒரு ஹோட்டல் அமைஞ்சிருக்கு. அகதிகள், புகலிட கோரிக்கையாளர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிற ஹோட்டல். இந்த ஹோட்டல் நூற்றுக்கணக்கானவர்களால் சுற்றி வளைக்கப்பட்டிருக்கு. அந்த ஹோட்டல் கண்ணாடி உடைக்கப்பட்டிருக்கு. போலீஸ் பாதுகாப்பை மீறி பலர் அந்த ஹோட்டலுக்குள்ள நுழைஞ்சிருக்கிறதாவும் சில தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கு. தீ வைப்பு சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் போலீஸை தாக்குனதா செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கு. நிலைமை கைமீறி போய்கொண்டிருக்கு. கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழல் அந்த பிரதேசத்தில் இருக்கிறதா சொல்லப்படுது. அந்த பகுதியில் மட்டும் கிடையாது, மற்ற மற்ற நகரங்கள்லையும் இதே மாதிரி பதற்றமான ஒரு சூழல் தான் இப்போதைக்கு நிலவுது. இந்த பதற்றம்ன்றது மற்ற நகரங்கள்லையும் பரவுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாவும் சில தகவல்கள் இப்போ ஊடகங்கள்ல வெளியாகி இருக்கு. குறிப்பா யூகேல இந்த மாதிரியான ஒரு அமைதியின்மை கலவரம் ஏற்பட்டிருக்கிறது ஒரு தசாப்தத்துக்கு பிறகுன்னு சொல்லி சொல்ல முடியும். கடைசியா 2011ஆம் ஆண்டுல ஒரு சம்பவம் பதிவாகி இருந்தது. கிட்டத்தட்ட 5 நாட்கள் யூகேனுடைய பல நகரங்கள்லையும் இந்த மாதிரியான வன்முறைகள் ஏற்பட்டிருந்தது. லண்டன்ல வந்து போலீசால ஒரு கருப்பினத்தை சேர்ந்த நபர் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதுக்கு பிறகு வன்முறை வெடிச்சிருந்தது. அதுக்கு பிறகு யூகேல ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய வன்முறை சம்பவமா இதை குறிப்பிட்டு சொல்ல முடியும். யூகேல அண்மையில வந்து ஒரு ஆட்சி மாற்றம் நடந்திருந்தது. கியர் ஸ்டாமர் பதவியேற்றதுக்கு பிறகு அவருடைய அரசாங்கத்துக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய முதலாவது சவாலா இது பார்க்கப்படுது. நேற்றும் கூட அமைச்சரவையில் இருக்கிற மிக முக்கியமான நபர்களோட பிரதமர் கியர் ஸ்டாமர் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்கிறார் என்ற விஷயம் சொல்லப்படுது. இப்போ யூகேல நடத்தப்படுறது ஒரு ப்ரொடெஸ்ட், ஒரு போராட்டம் கிடையாது, ஒரு கிரைம் என்ற விஷயத்தை யூகே பிரதமர் கியர் ஸ்டாமர் சொல்லியிருக்கிறாரு. இதை கட்டுப்படுத்துறதுக்காக போலீஸ் எடுக்கிற செயற்பாடுகளுக்கு அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் கொடுக்கும் என்ற விஷயமும் அவரால் சொல்லப்பட்டிருக்கு.
ஆனால் யூகேல பல நகரங்களில் வந்து பதற்றமான ஒரு சூழல் நிலவுறதை பார்க்க முடியுது. செய்திகளில் வந்து மிக கொடூரமான சில காட்சிகள் காட்டப்படுது. யூடியூப்ல வந்து சில காட்சிகளை வந்து காட்ட முடியாது, சில புகைப்படங்களையும் காட்ட முடியாது. ஆனால் கொடூரமான சில வன்முறை சம்பவங்களும் பல இடங்களில் பதிவாகி இருக்கு. இந்த வன்முறை கலவரம் அடுத்தடுத்த நகரங்கள்லையும் பரவுமா இல்லையான்றதான் யூகே மக்கள் மத்தியில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு கேள்வி. என்ன நடக்கும்ன்றது யாருக்குமே தெரியாது. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.